அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து அவங்க வந்து லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் இடையே ஒரு புரிதல் பொருத்தம் இல்லைன்னா நட்பானாலும் எந்த விஷயமா இருந்தாலும் தொடர முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து அது திருமண பொருத்தமாகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், எதாக இருந்தாலும் சரி, லக்ன பொருத்தமும் வேணும், ராசி பொருத்தமும் வேணும். அப்போ தான் அவர்களுக்குள்ள ஒரு பிரிவே இல்லாத ஒரு சுமூகமான சூழல் நீடிக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம்னே வச்சுக்கோங்க. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, அல்லது நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் உங்களுக்கு தோதான ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இரண்டு ஜாதகத்துலேயுமே லக்னங்கள் 6 8 இல்லாமல் இருக்கணும். அதுக்கடுத்து ராசி 6 8 இல்லாமல் இருக்கணும். சப்போஸ் ஒரு ஜாதகத்தில் தெரியாதனமாக அவரும் பார்க்காம சேர்த்துட்டாரு, இருவர் லக்னமும் 6 8 இருக்குது, இருவர் ராசியும் 6 8 இருக்குது. அப்போது இந்த அமைப்பு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை, ஒரு மனப்போராட்டத்தை தான் தருமே தவிர ஒரு தெளிவான சிந்தனைகளை, சந்தோஷமான சூழலை தராது. ஆனாலும் அவங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து வேறுபாடும் பிரச்சனையுமே வரல, சுமூகமாக பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரே ஆங்கிலே எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கக்கூடாது. இப்போது லக்னம் இரண்டு பேருடைய லக்னமும் 6 8 இருக்குது, இரண்டு பேருடைய ராசியும் 6 8 இருக்குன்னா இங்கே தான் ஒரு அதிநுட்பமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஏன் ரெண்டு பேர்த்துக்கிடையே கருத்து வேறுபாடு பிரிவினை வரலைன்னா, இப்போது இருவருடைய லக்னம் நின்ற ராசிநாதர்கள் இருப்பாங்க இல்லையா, சாரநாதர்கள் இருவரும், அதாவது இப்போ இருவருடைய லக்னமும் அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரநாதர்கள் இருவர் ஜாதகத்திலுமே பாதிப்பு இல்லாமல் சேர்ந்திருந்து நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ திரிசூன்யமாகவோ பாதகமாகவோ இல்லாமல், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆண் வந்து மேச லக்னம், இன்னொருத்தர் வந்து துலா லக்னம் வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி இல்லாமல் மிதுன லக்னமாகவோ மேச லக்னமாகவோ வர்றாங்க. இப்போ என்ன ஆகும், 6 8 போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ரிஷப ராசி எடுத்துக்கங்க, அதே சமயத்தில் தனுசு ராசி எடுத்துக்கங்க. இவங்க ரெண்டு பேரும் 6 8 தான். இப்போது செவ்வாயும் புதனும் நின்ற சாரநாதர்கள் இருவர் ஜாதகத்திலையுமே பாதிப்பு இல்லாமல் இருந்தாலும் சரி, சுக்கிரனும் குருவும் நின்ற சாரநாதர்கள் இருவர் ஜாதகத்திலுமே பாதிப்பு இல்லாமல் இணைந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்குள் ஒரு நீடித்த அந்யோன்யம், ஒரு பாசம், ஒரு பட்டுதல் இருக்கும், கருத்து வேறுபாடு பிரிவினை வராது அப்படிங்கிறதான் இந்த விஷயத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக மிக நுட்பமான விஷயம். நன்றி, வணக்கம்.